தங்கையர் மாறி மக மாறி மாயந்தங்கையர் ராமங்கள் கண்டாயால் வைகாசி திங்கள் வளர்வரை நன்னாளில் பூலோகம் வாராளும் மியாடே.
விக்கினம் தீர்த்திடும் வேழமுகத்தோனே ஐங்கரனே ஞான பண்டிதனே, பத்தினியாம் அம்மன் கண்ணகை மீது கவி பாட வரம் தாருமையா.
நாதமுங்கேதமிதை வாடதாயே நான் முகனாரின் தேவி அம்மா ஆயகலைகள் அறுபத்தே நான்கையும் அம்பிகை வரம் தாரும் அம்மா.
செல்வ வளத்தை தருபவள்
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்ம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் முல்லைத்தீவுல ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு இடத்துல நிற்கிறோம். வேற இடம் ஒன்றும் இல்லை. நாம் இருக்கிறது வந்து உம் முல்லைத்தீவுல வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்துல நிற்கிறோம். ஸோ இன்றைய வீடியோல நம்ம முல்லைத்தீவுல இருக்கிற வற்றாப்பளை இதில் சிறப்பு உங்களுக்கு தெரியும். கடல் நீரில், அதாவது கோயிலுக்கு முன்னுக்கி கடல் இருக்குது. ஸோ இந்த கடல் நீரில் உப்பு, அதாவது உப்பு கலந்த கடல் நீர்னு சொல்லுவாங்க. அந்த கடல் நீர்ல விளக்கரி விளக்கே விளக்கணை எரியக்கூடிய ஒரு ஆலயம். ஸோ அதன் சிறப்புகளை பற்றிய வீடியோவை இன்றைய பார்க்க போகிறோம். ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் முதல்ல வந்து பார்க்குறீங்கன்னா,
பஞ்சமுகத்து வடிவெடுத்தாய் என் பாரினை காக்க அவதரித்தாய். கேசரி நந்தனே நந்த கோபாலா வாயு மைந்தனே காருமையா.
ஒரு மானிட பெண்ணை தெய்வமாக பூசிக்க சைவ சமய மார்பில் இடமில்லை. ஆனால் வற்றாப்பளை கண்ணகி உமாதேவியாரின் ஆதாரமாகவே கருதப்படுகிறாள். மதுரையில் கோவில் கொண்டிருந்த உமாதேவியார் பாண்டிய மன்னனை பழி வாங்கும் நோக்குடன் மாங்கனியில் தோன்றி மாநாகச்செட்டியின் மல மகளாக வளர்ந்தவள் என சிலப்பதிகாரத்தில் கதை கூறுகிறது.
பிணி தீர்ப்பவளாம் தாயார் தீவினை போற்றிடும் பேச்சியம்மா, நாதரி வீரி கனக உரிதாயே பேச்சியம்மா வந்து காருமம்மா.
மந்திரவாகி
வற்றாப்பளை கண்ணகி அம்மன் இலங்கையின் வடபகுதியான வன்னி பெரும் நிலப்பரப்பில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றாப்பளை எனும் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு கண்ணகியம்மன் ஆலயமாகும். முள்ளியவளை, தண்ணியூற்று ஆகிய கிராமங்களையும் அயற்கிராமங்களாக கொண்டுள்ளதோடு நந்திக்கடலும் வயல்வெளிகளும் பாலை மரச் சோலையும் சூழ்ந்த பசுமையான சூழலில் இவ்வாலயம் அமைய பெற்றுள்ளது.
மாறாகும் மியடே.
முக்கண்ணன் தந்த வரத்தாலே தேவி பார்வதியானவள் வந்திறங்கி மதுரை மாநகரின் மண்ணினிலே அம்மன் மாங்கனியாகவே தான் உதித்தாள்.
ஆலய வரலாறானது அடங்காப்பற்று என அழைக்கப்படும் இவ்வன்னி பிரதேசத்தை வன்னி மன்னர்கள் ஆட்சி செய்த போது யாழ்ப்பாண மன்னர்களும் போர்த்துகேயர், ஒல்லாந்தர் போன்றோருக்கும் கப்பம் செலுத்தினர். இவர்களின் பின் வருகை தந்த ஆங்கிலேயர் எதிர்மளவின் வீரம் கொண்டவர்களாகவும் பிற்காலத்தில் விளங்கினர். இத்தகைய வன்னி மன்னர்களினால் பரிபாலிக்கப்பட்ட இவ்வாலயம் போர்த்துகேயர் காலத்தில் ஒல்லாந்தர் தளபதியான நெவில் என்பவனால் அழிக்கப்பட்ட போதும் இவ்வாலயத்தின் பன்னிச்சை மரம் தனது காய்களை வீசி ஆலயத்தை அழிக்க விடாது தடுத்ததென்றும் இவ்வாலய வரலாற்றை இன்றைய படிக்கட்டிலும் பன்னிச்சை பாடிய பாடச்சிற்பம் மூலமும் அறிய முடிகிறது.
மறைக்க பார்ப்போரெல்லாம் அங்கே திகைத்தே நின்றிட பாண்டிய மன்னனும் ஏக்கமுற்றான்.
என்ன ஒரு விந்தை என்று
இவ்வாலயத்தின் வரலாற்று பின்னணியானது இலங்கையின் முல்லைத்தீவின் ஆரம்ப காலத்தின் விவசாயிகளால் ஆரம்பிக்கப்பட்ட பொங்கல் விழாவானது பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வாரம் ஒரு நாள் என்ற வழிபாடாகவும் பின்னர் வேதாகமங்களின்படி முறையாகவும் ஆரம்பிக்கப்பட்ட இவ்வாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் ஆலய பரிபாலன சபையின்கள் கொண்டு வரப்பட்டு திங்கள் வெள்ளி தோறும் விசேட அபிஷேகம் என்ற முறையில் இவ்வாலய வழிபாடுகள் நடைபெற்றது. இவ்வாலயம் ஆங்கிலேயர் காலத்தில் பிரபலமாக விளங்கியதும் இவ்வாலயம் தமிழர்கள் மாத்திரமன்றி சிங்களவர்களின் வழிபாட்டுக்குரிய தலமாகவும் உள்நாட்டு பிரச்சனைகள் மூலம் இவ்வாலயம் பல சேதமாகிய போது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இது சம்பந்தமான ஒப்பந்தத்தின் பின் புனரமைக்கப்பட்டு வருகிறது. இதன்போது ராஜகோபுரமானது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிறைவடைந்த போதிலும் இவ்வாலயத்தின் விடுதலை இலங்கை அரசின் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியின் சண்டைகள் நடைபெற்றதாகவும் இவ்வாலயத்தின் பாதிக்கப்பட்டதாக ஆஹ் அம்மன் சந்தை எனும் ஆஹ் ஒரு ஆலயத்தில் ஆஹ் பதில் ஆலயமாக அமைக்கப்பட்டு இவ்வாலயம் வழிபட்டது முக்கிய விடயமாகவும் குறிப்பிடப்படுகிறது.
எனக்கென்றே சொன்னாரே.
ஆலய வரலாறு பற்றிய மேலதிக விவரங்களை இவ்வாலயத்தின் வரலாற்று புத்தகம் இருக்கிறது. இதனை நாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறோம். மறக்காமல் நமது யூடியூப் தளத்தை Subscribe செய்யவும்.
குழந்தையாய் நீ இருந்தாய்.